கட்டப்பட்டு கிடந்த கை கால்கள், சுடிதார் சுற்றி கிடந்த உடல், வாய்ப்பேச முடியாத மனிதனுக்கு நேர்ந்த கொடூரம். சென்னை தாம்பரம் சேலையூர் அடுத்த மப்பேடு ஆலப்பாக்கம் ரோட்டின் ஓரம் காலி இடத்தில் ஓர் அதிர்ச்சிகரமான சம்பவம் அரங்கேறியுள்ளது. ஆம், தலை கழுத்தில் பட்டு கை கால்கள் துணியால் கட்டப்பட்ட நிலையில் கவர் மற்றும் சுடிதார் துணி சுற்றி வெள்ளத்தில் ஒரு உடல் கிடந்துள்ளது. இதனையடுத்து போலீசாருக்கும் தகவலும் கிடைத்துள்ளது. இதனையடுத்து சம்பவ இடத்திற்கு பள்ளிக்கரணை துணை ஆணையர் கார்த்திகேயன் உள்ளிட்டோர் சென்று பார்த்துள்ளனர். அப்போது இவரை யாரோ செய்திருக்கிறார்கள் என்றும் தகவல் வெளியாகியுள்ளது. இதனையடுத்து போலீசாரின் தீவிர விசாரணையில் இறந்து போன நபர் இருபத்தி ஐந்து வயதான சூர்யா என்பதும் தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் எலக்ட்ரீஷியன் என்பதும் வாய் பேச முடியாத காது கேளாத ஒருவர் என்றும் தெரிய வந்துள்ளது. மேலும் போலீசாரின் முதற்கட்ட விசாரணையில் சிட்லப்பாக்கத்தைச் சேர்ந்த பெண் ஒருவரை காதலித்து தன்னுடன் அழைத்துச் சென்று காவல் நிலையம் வரை சென்று பேசி பெண்ணை பெண் வீட்டாரோடு அனுப்பி வைத்ததாகவும் அதற்கு பிறகுதான் அவருக்கு இப்படி ஒரு கொடூரம் நடந்துள்ளதாகவும் தற்போது தகவல் வெளியாகியுள்ளது.
சுடிதார் ஷாப்பா?